Hello everyone, welcome to my channel The ICON. இன்றைக்கு இந்த வீடியோவில் சில முக்கியமான தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டவிரோதமாக ஐரோப்பாவிற்குள்ள நுழையிறதுக்காண்டி முயன்ற ஒரு இலங்கையை சேர்ந்த TAMIL இளைஞன் வந்து உயிரிழந்திருக்கிறதாக தெரிய வருகிறது. இந்த இளைஞன் யார் அப்படின்னு பார்க்கிறப்போ முல்லைத்தீவை சேர்ந்த இளைஞன், 33 வயதான இளைஞன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தகவலை யார் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், குறிப்பிட்ட ஏஜென்ட், அதாவது சட்டவிரோத பயண முகவர் தான் அவரும். அவர் தான் அவருடைய குடும்பத்திற்கு வந்து இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பெலாரஸ் போலந்து அந்த எல்லையில தான் அந்த இளைஞன் இறந்திருக்கிறார். ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் ஏன் இறந்தார், எவ்வாறு இறந்தார் போன்ற பல கேள்விகள் வந்து இருக்கிறது. ஆனால் அதற்கான எந்த ஒரு பதிலுமே இல்லை. இந்த வேளையில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த குறிப்பிட்ட இளைஞனுடைய குடும்பம் வந்து உண்மையிலேயே அவருக்கு என்ன ஆனது அப்படின்னு சொல்லி தெரியாமல் அவர்கள் ரொம்பவே கஷ்டத்துல இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி இப்போ உண்மையிலேயே அங்கே இறந்திருக்கிறார் என்றப்போ அவருக்கு என்ன நடந்தது அல்லது அவரோட உடலை வந்து இலங்கை கொண்டு வர முடியுமா போன்ற பல சிக்கல்கள் இருக்கின்றன. ஆகவே போக போகத்தான் தெரியும், இனிமேல் தான் தெரிய வரும் அவர்களுக்கு அவருக்கு உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே என்ன நடந்ததுன்றது வந்து தெரிய வருகின்ற பட்சத்தில் அந்த கருத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராகவே இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த யூடியூப், ஃபேஸ்புக் சமூக ஊடகங்கள் இருக்குதானே, இதெல்லாம் இன்றைக்கு பரவலாகவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் பயன்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துறதுல பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்கிற மாதிரியான சமூக ஊடக சட்டம் வந்து இலங்கையில இல்லை. ஆனாலும் இனி வருகின்ற காலங்களில் இந்த சிங்கப்பூர்ல தற்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு அதே மாதிரி சமூக ஊடக சட்டத்தை வந்து இலங்கையிலையும் கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கைகளை தற்பொழுது எடுத்திருக்கிறதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். ஆகவே இனிமேல் போக போக சிங்கப்பூர்ல இப்போ எப்படியெல்லாம் சட்டங்கள் இருக்குதோ அதே மாதிரி சட்டங்கள்லாம் இங்கேயும் வரப்போகின்றது. இந்த யூடியூப், ஃபேஸ்புக்கில் பயன்படுத்துறதுக்காகவே இனிமேல் எல்லாமே நாங்கள் பார்த்து கவனமாகத்தான் இதை கையாள்பவர்கள் வந்து கையாள முடியும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட். அதாவது ஒவ்வொரு நாடுகளையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வித்தியாச வித்தியாசமான முறைகளில் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுகளை செய்வாங்க. கூடுதலாக இந்தியாவில் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு குழுவாக போய் ஏதாச்சும் டான்ஸ் ஆடி அந்த மாதிரி ஏதாச்சும் செய்து வித்தியாசமாக சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஒரு விதமான ட்ரெண்டுகள் வந்து உருவாகி கொண்டிருக்கிறப்போ நம்முடைய இலங்கையில் ஒரு வித்தியாசமான ட்ரெண்ட் வந்து உருவாகிச்சுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ளூரில் இருக்கிறவர்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் இல்லாட்டி உள்ளூர்லேயே இருக்கக்கூடிய உறவுகளும் சரி யாராக இருந்தாலும் என்ன செய்வார்கள்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய ஏதாச்சும் ஒரு விசேட நாட்கள், அதாவது அவர்களுடைய பிறந்த தினமாக இருக்கட்டும் அல்லது திருமண நிகழ்வுகள், பூப்புனித நீராட்டு விழாக்கள் போன்ற பல்வேறுபட்ட விசேட நிகழ்வுகளுக்கு வந்து என்ன செய்வார்கள்னு சொல்லி சொன்னால் பரிசு பொருட்களை அனுப்புவார்கள். அது பணமாகவும் அனுப்புவாங்க, இல்லாட்டி ஏதாச்சும் பொருட்களாகவும் அனுப்புவினோம். அதை வந்து என்ன செய்யறது, முந்தி அவங்களே ஸ்ட்ரைட்டா இவங்களுக்கே அனுப்பி கொள்வாங்க. இப்ப நடுவில் ஒரு குரூப் ஒன்று இருக்குது, அதாவது அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எனப்படுகின்ற நிறைய நிறுவனங்களே இப்ப ஒரு ஒரு பேர்ல வந்து உருவாகி விட்டார்கள். ஸோ அந்த ஒரு நிறுவனத்துக்கு வந்து என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட அந்த குறிப்பிட்ட பரிசு பொருளை வந்து அனுப்புவினோம். அனுப்பிட்டு அவைக்கு பே பண்ணணும், அவைக்குன்னு தனி ஒரு பேமெண்ட் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பணமாக எதுக்கும் அனுப்பினா என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா அதை கொண்டு போய் பணமாகவே கொடுக்க மாட்டோம். அதாவது அவர்கள் அனுப்பின மாதிரியே ஓகே இந்தாங்க உங்களுக்கு 50,000 ரூபாய் தந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கொண்டே கொடுக்க மாட்டாங்க. அதை என்ன செய்வாங்கன்னு சொல்லி ஏதாச்சும் பட்டன்ல மடிச்சு ஏதாவது சோடிச்சு அந்த மாதிரி செய்து தான் கொண்டு போய் கொடுப்பார்கள். அதுல நீங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா தெரியும், அந்த காசுகளை சுருட்டி மடிச்சு அந்த மாதிரி பூ மாதிரிலாம் டிசைன் பண்ணி அந்த மாதிரிலாம் செய்து கொண்டு போய் குறிப்பிட்ட ஆட்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து பார்க்க உண்மையிலேயே ரொம்ப நல்லா தான் இருக்கும். கூடுதலாக ஃபேஸ்புக்ல எல்லாம் வீடியோஸ் போடுறப்போ அட நல்லா இருக்கே என்ற மாதிரி இருக்கும். ஆனா அதனால வர்ற பிரச்சனையை வந்து யாருமே கண்டுகொள்றது இல்லை. அந்த பிரச்சனையை வந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள் எல்லாராலையுமே பேசப்பட்டு கொண்டு வருகுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா என்ன பிரச்சனை என்றதை வந்து நீங்க இந்த ஸ்க்ரீன்ல பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட ஃபோட்டோ போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கூடுதலாக முந்தியெல்லாம் நாங்கள் காசை வந்து வைப்பில் இடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பேங்க்ல போய் தான் வைப்பில் இட்டுட்டு வருவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் கூடுதலாக நேரமின்மை அந்த பிரச்சனைகளால் வந்து என்ன செய்யறோம்னு சொன்னால் நேராக போயிட்டு அவைய இயந்திரங்கள் மூலமாகவே வைப்பில் இட்டுட்டு வந்துருவாங்க. ஆனால் இப்போ இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த பணத்தை அந்த மடித்த காசு அப்படி போன்ற காசுல வச்சிருக்கிற அந்த நபர் வந்து கொண்டு போய் நீங்கள் வைப்பில் இட்டுட்டு வாரதால உங்களால் எத்தனை பேருக்கு அந்த பிரச்சனைகள் வருதுன்றது வந்து உங்களுக்கு தெரியறதில்லை. ஏனென்றா இந்த காசுகளை குறிப்பிட்ட இயந்திரங்களுக்குள்ள நீங்கள் அனுப்புறப்போ அதுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்றதான் இந்த ஸ்க்ரீன்ல இருக்கிற போட்டோஸ்ல நீங்க பார்க்க முடியும். ஸோ இந்த காசுகள் போய் அந்த இயந்திரங்களுக்குள்ள சிக்கிறதால உங்களுக்கு பின்னுக்கு வர்றாக்களுக்கு வந்து அவர்களுடைய நேரம் வந்து வீணடிக்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனால் அந்த இயந்திரம் வந்து திருப்பி பழுது பார்த்து சரி செய்யும் வரைக்குமே அவர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஆகவே நீங்கள் வந்து சமூக அக்கறையுடன் செயற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்லுகிறோம். நானும் கூட அதான் சொல்றேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே இந்த நீங்க பணத்தாள்களை வந்து சேதப்படுத்துறது தண்டனைக்குரிய குற்றமாகவும் கருதப்படுகிறது. ஆகவே இனிமேல் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்று சொல்லி செயற்படுகிற நிறுவனங்கள் எல்லாருமே இதை வந்து கருத்துல எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது நீங்க சர்ப்ரைஸ் பண்ணுங்க, அந்த கிஃப்டை வந்து வேற வேற முறைகளில் நீங்க வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம். இப்படியான தவறான முறைகளை வந்து கையாள்வதை இனிமேல் தடை செய்வது அல்லது நிறுத்திக் கொள்வது மேலுமே ஒரு சிறந்த நடவடிக்கையாக இருக்கும் என்று நான் நம்புறேன். இப்ப இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்காலமாக பாத்தீங்கன்னு சொன்னால் நிறைய வித்தியாசம் வித்தியாசமான திருட்டு சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. குறிப்பாக நீங்கள் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் திரைப்படம் பார்த்திருப்பீர்களா என்று தெரியவில்லை. அப்படி பார்த்திருந்தா இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதுலேயும் கூட கொஞ்சம் வித்தியாசமாகவே அவர்கள் திருடுவார்கள். அதே மாதிரி ஒரு திருட்டு சம்பவம் தான் நம்முடைய இலங்கையில வந்து இப்பொழுது நடந்திருக்கிறது. என்ன அப்படி திருட்டு சம்பவம் வித்தியாசமா நம்ம இலங்கையில நடந்துச்சுது அப்படின்னு கேட்டீங்களா இருந்தா கிட்டத்தட்ட 90,000 கடன் அட்டைகளை பயன்படுத்தி 55 லட்சம் ரூபாய்க்கு வரைக்குமே பொருட்களை கொள்வனவு செய்திருக்கிறார் ஒரு இளைஞன், வெறும் 18 வயதே ஆன இளைஞன். சரி அப்படின்னு சொல்லி போட்டு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நிறுவனம் இருக்குதான், அதாவது இந்த இணையதளம் ஊடாக பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய நிறுவனம் வந்து கணனி குற்றவியல் விசாரணை பிரிவுக்கு வந்து இப்படி அறிவிச்சிருக்கணும். அதாவது 90,000 கடனட்டைகளை பயன்படுத்தி இவர் 55 லட்சத்துக்கு பொருட்களை வாங்கினார் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு கொடுத்த தகவலின்படி இவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா அந்த குறிப்பிட்ட இளைஞனை வந்து கைது செய்திருக்கணும். கைது செய்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நடந்த விசாரணைகள் மூலமாக என்ன தெரிய வந்திருக்குண்டா, இந்த குறிப்பிட்ட இளைஞன் சமூக ஊடகங்கள் இருக்குத்தானே, அதனூடாக பிறருக்கு சொந்தமான கடன் அட்டைகளுடைய தரவுகளை பெற்று அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அந்த தரவுகளை பெற்று பயன்படுத்தி வந்திருக்கிறார் என்றது வந்து தெரிய வந்திருக்கிறது. ஒன்றல்ல ரெண்டல்ல அவருடைய கணனியை வந்து திருப்பி சோதனையிட்டப்போ என்ன தெரிய வந்திருக்கண்டா, மொத்தமாக 5 லட்சம் கடனட்டைகள் வந்து கடனட்டைகளுடைய தரவுகள் வந்து அந்த கம்ப்யூட்டர்ல இருந்திருக்குது. ஸோ அவர் இந்த 5 லட்சம் கடனட்டைகளையும் பயன்படுத்தி தான் நிறைய பொருட்கள், கணனி, கேமரா, அதே மாதிரி உணவுப் பொருட்கள், மதுபான வகைகள் போன்ற நிறைய பொருட்களை வந்து அவர் கொள்வனவு செய்திருக்கிறார். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இளைஞன் வந்து 18 வயது இளைஞன்ன்றதை தாண்டிலும் இது ஒரு குழுவாத்தான் சேர்ந்து செய்திருக்கிறார்கள். மெயினாக வந்து இந்த இளைஞன் வந்து இப்போ பிடிபட்டிருக்கிறார். இந்த இளைஞன் வந்து 18 வயசுன்றதையும் கடந்து நீங்க யோசிப்பீங்க, இவ்வளோத்துக்கும் டெக்னிக்கா யோசிச்சு செய்யற அளவுக்கு பெரிய அறிவாளியா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இளைஞன் காப்போத்து சாதாரண தரத்திலேயே சித்தி தேர்ச்சி பெறாத ஒரு இளைஞன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இளைஞன் கூலி வேலைக்கு போய் முதல்ல ஒரு ஃபோன் வாங்கியிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் அந்த ஃபோன் மூலமாக இவர் என்ன செஞ்சிருக்கிறார், தன்னுடைய வேலைகள் எல்லாத்தையுமே ஆரம்பிச்சு இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கிறார். அதாவது எல்லா பொருட்களும் வாங்கி அவர் பெரிய ஒரு லெவல்ல ஒரு குழுவையே வச்சு தனக்குள்ள இயக்குற அளவுக்கு அந்த இளைஞன் வளர்ந்திருக்கிறார்ன்றது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு விஷயம். ஆனால் இது ஒரு நல்ல ஒரு விதத்துல அந்த இளைஞன் ஊக்கப்படுத்தி செய்திருந்தால் அவருடைய எதிர்காலத்துக்குமே நல்ல ஒரு விஷயமாக அமைந்திருக்கும் என்றுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே இந்த காலத்து இளைஞர்கள் தங்களுடைய கைகளிலே இன்றைக்கு எல்லா பொருட்களுமே வருகின்றப்போ, நவீன ஊடகங்களுக்குள் செல்கின்றப்போ கட்டாயமாக நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். தவறான பாதையை எப்பொழுதுமே தெரிவு செய்யக்கூடாது, சரியான பாதையில நீங்க செல்ல வேண்டும் என்றதை இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. அதோட முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.